Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்து. என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் இருக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். அது கர்த்தருடைய கிருபை. அவருடைய கிருபை இருந்தால் மாத்திரமே நம்மால் எதுவும் செய்ய இயலும். ஏனென்றால் அவருடைய கிருபை காலைதோறும் புதியவைகளாய் இருக்கிறது. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவருடைய கிருபையின் மேல் கிருபை பெற்று நாம் அவருக்குள்ளாக வளர கர்த்தர் விரும்புகின்றார். நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து அவருடைய கட்டளைகளின்படி கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களுக்கே அவர் தமது கிருபை வரங்களை கொடுத்து கொண்டே வருகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய கிருபையை நாம் பெற வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும். அவரை முழுமையாய் விசுவாசிக்க வேண்டும். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று நாம் ஒவ்வொருவரும் அறிக்கை செய்ய வேண்டும். உண்மையாக அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு இறங்கி பல கிருபை வரங்களை தந்து ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துகின்றார். அதன் நிமித்தமாய் நாம் சிறுகவும் அவர் பெருகவும் அவர் மகிமையிலே மகிமையடைய நாம் நம்மை கருவிகளாக கர்த்தரிடம் ஒப்படைப்போம். இந்த நாளிலே நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நம் விசுவாசத்தின் அளவை உயர்த்தி கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டியதுதான். அப்பொழுது கர்த்தர் தமது கிருபை வரங்களை அருளி செய்து நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். எனக்கு பிரியமானவர்களே, அவரை சார்ந்து வாழ்வதே கிருபையின் மேல் கிருபை பெற்று நாம் இந்த உலகிலே சாட்சிகளாக வாழ்வது. அதற்கென்று நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமது கிருபையை பெற்ற மக்களாய் நாங்கள் இவ்வுலகிலே தொடர்ந்து ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் வாழ்க்கையை தாழ்த்தி உமது தூய திரு கரத்திற்குள்ளாக அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்விலே நீர் செயல்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உமது அற்புதங்களுக்காகவும் அடையாளங்களுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் கிருபைகளுக்காகவும் காத்து கொண்டிருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி துக்கத்தை, துயரத்தை, கண்ணீர், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.